ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி, உடம்புல ரத்தம் இல்லைன்றாங்களா, அவங்களாம் இந்த மாதிரி செஞ்சு குடிச்சிங்கன்னா சீக்கிரமாகவே பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தாக இருக்கும், ரத்தம் ஊறத்துக்கு அதிகமான வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஒன் டைம் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதுக்கு நான் காட்டு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன், பீட்ரூட்டு, தேங்காய் கம்பல்சரி இருக்கணும். இது மூணுமே நம்ம காய் திருவுறோம் இல்லைங்களா, அந்த திருவல்ல நம்ம திருவி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம மிக்சி ஜாரில் போடும்போது கொஞ்சம் சீக்கிரமாகவே அரைஞ்சி வந்துடும். நம்ம இந்த ஜூஸை எடுத்துக்கலாம். இதுக்கு நான் பார்த்தீங்கன்னா 3 காட்டு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன், ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட்டு, ஒரு அரை மூடி தேங்காய். இதை மூணுத்தையும் இதே லெவலில் நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம காட்டு நெல்லிக்காய், பீட்ரூட்டு அரைச்சோம் இல்லைங்களா, அதை இதில் போட்டுடுங்க. ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு பிள்ளைகளுக்கு வீக்லி அட்லீஸ்ட் நம்ம தினமும் கொடுத்தா ரொம்ப சூப்பர். அப்படி முடியலையா அட்லீஸ்ட் வீக்லி 2 டைமாவது கம்பல்சரி நீங்கள் கொடுங்க. கொஞ்சமாக ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு மிக்சி ஜாரில் ஒரு பல்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்தக்கூடாது. நம்ம இதுலேருந்து சாரம் வராது, வெறும் நம்ம ஊற்றின தண்ணி மட்டும்தான் வரும். கொஞ்சம் சாரம் வரத்துக்காக தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக இருக்கணும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்கன்னு இல்லை, நம்ம பெரியவங்க எல்லாருமே கண்டிப்பாக குடிக்க வேண்டிய ஜூஸ் இது. இப்போ நான் பெரிய ஜல்லி எடுத்துருக்கிறேன். நீங்கள் துணி இருந்ததுன்னா துணியில் கூட போட்டு எடுத்துக்கலாம். நான் பெரிய ஜல்லியில் உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக பெரிய ஜல்லியில் போட்டு நான் வடிகட்டுறேன். இந்த மாதிரி போட்டுடுங்க. ஃபுல்லாக எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நல்லா அழுத்தி அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து ஜூஸ் எடுத்துருங்க. இந்த அளவுக்கு நல்லா சாரம் இருக்கிறது எல்லாமே வந்துடணும். முடிஞ்சால் கையில் கூட நல்லா பிழிஞ்சு எடுத்து அதில் விட்டுடுங்க, எல்லா சாரமும் போகிற அளவுக்கு. இந்த அளவுக்கு பிழிஞ்சு எடுத்ததுக்கப்புறமா நான் பெரிய ஜல்லியில் தான் நான் வடிகட்டினேன். அதனால் என்ன பண்ணுவாங்களா, அடியில் இருக்கிற நைஸ் பவுடரெல்லாம் அதில் தங்கியிருக்கும். அதுக்கப்புறமா நம்ம டம்ளரில் ஊற்றும் போது இன்னும் ஒரு குட்டி ஜல்லி வச்சு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இல்லைன்னா பிள்ளைங்களாலையும் சரி பெரியவங்களாலையும் சரி நம்ம குடிக்க முடியாது, அது தொண்டையில் ஒரு மாதிரி மாட்டிகிட்டே இருக்கும். இந்த மாதிரி கிளாஸில் வடிகட்டிக்கோங்க. நம்ம இந்த மாதிரி குடிக்கும்போது நம்ம பிள்ளைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக வரும், ரத்த ஓட்டம் இன்னும் சேர்ந்து வரும், பிள்ளைங்க ஆக்டிவாக இருக்குங்க, பிள்ளைங்க ரொம்ப டயர்டாக இருக்கிறது எல்லாமே போகும் கண்டிப்பாக. போட்டுட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ நம்ம இதில் பனங்கற்கண்டு போட்டுக்கலாம். இல்லைன்னா வெல்லம் இருக்கு இல்லைங்களா, வெல்லம் பொடிச்ச வெல்லம், நாட்டு வெல்லம் போட்டு சேர்த்து பிள்ளைங்களுக்கு கொடுத்தோன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. போட்டு டம்ளரில் நல்லா கலந்து விட்டுடுங்க. அவ்வளோதான். வேறு ரொம்ப ஈஸியான டிஷ்ஷு. தேங்காய் பால், பீட்ரூட்டு, நெல்லிக்காய் இதிலெல்லாம் எவ்வளோ வைட்டமின் சத்து இருக்கு இல்லைங்களா. கம்பல்சரி குடிங்க, பிள்ளைங்களுக்கு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.